சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா சாட் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. வெளியில் போய் சாப்பிட்டா ஹைஜீனிக்கே இல்லைன்னா ஆயிரம் வீடியோ பார்க்குறோம். அதனால எல்லாத்தையும் வந்து நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். பச்சை பட்டாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி மசாலா எப்போ செய்ய போகிறீங்களோ அதில் வந்து ஃபைவ் ஹவர்ஸ் முன்னாடியே வந்து பச்சை பட்டாணி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். பட்டாணி நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை வந்து நம்ம அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா செய்கிறதுக்கான ஐட்டம்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் எடுத்துக்கிறேன். சின்ன சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்றபடி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பொடி கருவேப்பிலை, மல்லித்தழை இது எல்லாத்தையும் போட்டு ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு இன்ச் இஞ்சி அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கணும். இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட பேஸ்ட் இருந்துச்சு, அதனால நான் அதுவே ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் வந்து முக்கியமான மசாலா. இதில் போட்டிருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸுமே கரெக்டாக மிஸ் பண்ணிடாமல் போட்டுருங்க. அப்போ தான் அதோடைய ஃப்ளேவர்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றி இந்த மசாலா வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த பட்டாணி மசாலா வந்து எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வாசம் நல்லா இருக்கும். கொஞ்சம் வதங்குறது கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ரா ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும். ஏன்னா வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே வந்து பச்சையாக போட்டிருக்கனால ஸோ அந்த ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும். அதனாலே வந்துட்டு நல்லா வந்து வதங்கட்டும். மினிமம் ஒரு டென் மினிட்ஸாவது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வதங்க விடுவோம். ஸோ அது வந்து லைட்டாக வந்து பாத்திரத்தில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி கூட அந்த மசாலாவை வந்து வேக வைக்கலாம். ஸோ நான் வந்து பட்டாணி வேக வச்ச தண்ணியே வந்து அது கூட ஊற்றி நான் வேக வச்சிட்ருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கொஞ்சமாக பட்டாணி எடுத்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். ஸோ மசாலா வந்து திக்காக வரதுக்காக கன்சிஸ்டன்சி. அண்ட் வேக வச்ச பட்டாணியை வந்து நம்ம இப்போ அந்த மசாலாவோட ஆட் பண்ணிட்டு இதுக்கு நம்ம வந்து எந்த ஒரு பொடியுமே ஆட் பண்ணவே வேண்டாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வாசனைக்காக சாம்பார் பொடி மட்டும் ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுட்டு இல்லைனா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்டோம் அப்படின்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மசாலா வந்து அதோடைய கன்சிஸ்டன்சி வந்துடும், நல்லா திக்காகி வரும். நேரத்தில் வந்து நம்ம வந்து ஓமப்பொடி, சமோசா இது எல்லாமே அது மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி சர்வ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து ஃபீட்பேக் சொல்லுங்கள்.